அப்படிப்பட்ட அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய சட்ட மாமேதா இருந்தாங்க. கடைசி அவருடைய கட சக்கராத் நேரம், உஸ்மானுடைய ஆட்சி காலம், ரொம்ப வறுமையாக இருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, நான் நிக்கா முடிக்கிறேன், இவர்கள் வஃபாத் ஆக போறாங்க. அப்போ ஹலீஃபா ஜனாதிபதி உஸ்மான் அவர்கள் நேராக அப்துல்லா மசூத் பார்க்க போறாங்க. பார்க்க போகும்போது உங்க பிள்ளை பொம்பளை பிள்ளை இருக்கு, அதனால் உதவி செய்யவாங்க கேட்கணும். எந்த உதவி வேணாம், இந்த பொம்பளை பிள்ளை என் பிள்ளைங்க நல்லா கொடுப்பான். ஏன்னா ரசூலா சொன்ன சூறாவை கற்றுக் கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு மகரிப் தொழுகைக்கு பிறகு சூறா வாக்கியா ஓத சொல்லியிருக்கிறேன். வாக்கியா ஓதினால் ஏழ்மை விரண்டோடும், ஏழ்மை விரண்டோடும், அல்லாஹ் வாழ்க்கையை செழிப்பாக்குவான்னு சொல்லி அவருடைய கடைசி காலம் முடியும். அப்படிப்பட்ட அப்துல்லா பின் மசூத் அவர்கள் அர் ரஹ்மான் சூறாவை சொல்லி மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள் என்பதை வரலாறு சொல்லுகிறது. அல்லாஹ் தஆலா ஒரு சமயம் எந்த அளவுக்கு சொன்னா, அவர் காரியம் சொன்னா செல்லது சொன்னாங்க. என்ன சொன்னா, அப்துல்லா மசூதே அப்துல்லாவே குரான் ஓதுப்பா, நான் கேட்கணுன்றான். ரசூலா உங்களுக்கு இறங்குது, நான் ஓத இல்லை, நீ நான் கேட்கறது ஆசைப்படுறேன். சூரா நிசா ஓதுனாங்க. யாரு? அப்துல்லா மசூத் அவர்கள் அழகா சூரா நிசா ஓதுனாங்க. சல்லா சல்லம் அமைதியாக கேட்டாங்க. இதே கேட்டு கண்கள்லாம் கலங்கி போச்சு, கண்கள்லாம் கலங்கி போச்சு. அல்லாஹ் தஆலா அந்த நன்மக்களுடைய துவாக்களை பெறுவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்றைய இன்றைக்கு தொழுத நன்மையை பற்றி சலாம் சொல்லும்போது ஜா யௌமுல் கியாமதி ஆமினம் மின் குல்லி கம்மின் வ ஹம்மின். நாளை மறுமை நாளில் இன்னைக்கு தொழுதுனா எப்படி வருவாங்க சொன்னா, அல்லல் படுகின்ற நாளில் எந்தவித கவலை இல்லாமல் எந்தவித பயம் இல்லாமல் வருவார்கள். அல்லாஹ் அந்த தௌஃபீக் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.